வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கடன் அடைய துர்காஷ்டமி அன்று எந்த மாதிரி வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுவும் வீட்டில இருந்தே இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க மேற்கொண்டாலே போதுங்க, அற்புதமான பலனை பெற முடியுங்க. அது எந்த முறையில அந்த வழிபாடை நம்ம செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரி நாட்கள்ல வரக்கூடிய அஷ்டமி திதியை தான் நம்ம துர்காஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். அதிலும் இந்த துர்காஷ்டமி திதியானது செவ்வாய்க்கிழமையில வருவது அதி சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. இன்று முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை துர்காஷ்டமி திதி இருக்கு. இந்த நாள்ல துர்க்கையம்மனை வழிபாடு செய்பவங்க அனைவரோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கஷ்டங்கள் தீரவும் கடன் சுமையில இருந்து சுலபமாக விடுபடவும் கடன் அப்படின்ற அசுரனை வதம் செய்யவும் இன்று துர்க்கையம்மனை எந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம இப்ப தெளிவா பார்த்துடலாம். கடன் சுமையில இருந்து சீக்கிரமாக விடுபடணும் அப்படின்னா நம்ம வழிபட வேண்டிய அம்மன் அப்படின்னா விஷ்ணு துர்க்கை. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு துர்காஷ்டமி அன்று துர்க்கையை வழிபாடு செய்வது அப்படின்றது தான் சிறப்பான பலனை கொடுக்குங்க. விஷ்ணு துர்க்கை அப்படின்னு சொல்றவங்க கையில சங்கு சக்கரத்தை ஏந்தி கொண்டு இருப்பாங்க. இன்று அவளுடைய பாதங்களை நம்ம இருக்க பற்றி கொண்டாலே போதும், கடன் சுமையிலிருந்து வெளிவர தேவையான வருமானம் நமக்கு கிடைச்சிடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ராகு கால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது இன்று ராகு கால நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மத்தியானம் மூன்று மணியில இருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. இந்த ராகு கால நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையிலேயே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்யலாம். பூஜை அறையில இருக்கும் அம்மனை துர்க்கை அம்மனாக மனதில் நினைத்து கொண்டும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். சில பேர் வீட்டுல துர்க்கை அம்மன் படம் இல்ல, விக்கிரகம் இல்ல அப்படின்றவங்க உங்க வீட்டுல என்ன மாதிரியான அம்மன் படம் இருந்தாலும் அந்த அம்மனையே துர்க்கையாக நினைத்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்யுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை கையில எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, அந்த கடன் அடைய எவ்வளவு பணம் தேவை அப்படின்றத துர்க்கை அம்பாளிடம் வேண்டுதலாக வைங்க.
கையில் இருக்கும் எலுமிச்சை பழத்தை துர்க்கை அம்மன் பாதத்துல வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தேழு முறை மட்டும் சொன்னா கூட போதுங்க. அதுவும் இன்று வரக்கூடிய இந்த ராகு கால நேரத்தை தவற விடாம கடன் பிரச்சனையால அவதிப்படுறவங்க கட்டாயம் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ரொம்பவுமே எளிமையான மந்திரம், விஷ்ணு துர்க்கை மந்திரம் அப்படின்னு இதுக்கு பேருங்க. ஓம் க்ளீம் விஷ்ணு துர்க்காயை நமக, ஓம் க்ளீம் விஷ்ணு துர்க்காயை நமக, ஓம் க்ளீம் விஷ்ணு துர்க்காயை நமக. இவ்வளவுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு விஷ்ணு துர்க்கைய மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது அதி சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்குங்க. உங்களுடைய கணவருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டும், உங்களுடைய குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் தீர வேண்டும், பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு அந்த வீட்டோட பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் அதெல்லாமே விலகிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. குடும்பத்துல தீராத கடன் தீர வேண்டும் அப்படின்னா இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்துல வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரணுமோ அதெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. தீபதூப ஆராதனை காட்டி உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வைத்து கற்பூர தீபாராதனை காட்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்துக்கோங்க. வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சை பழம் வைத்திருந்தோம் இல்லையா சாமியோட பாதத்துல, அந்த அம்பாலோட பாதத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை எடுத்து கட் பண்ணி பிழிந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக சாப்பிடுவது அப்படின்றத இன்றே செய்திடுங்க. இப்படி எளிமையான பரிகாரத்தை துர்காஷ்டமி அன்று செய்யும் பொழுது, அதுவும் ராகு கால நேரத்துல நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா போதுங்க. அன்றையோட உங்களுடைய கஷ்டங்களை வதம் செய்வாள் அந்த துர்க்கை அம்மன்க. அதனால நீங்க இன்றைய நாளை கடன் இருப்பவங்க தவற விடாம இந்த மாதிரி எளிமையான பரிகாரத்தை செய்து பலனை பெறுங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் துர்கா தேவி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.